நீங்க கலக்கமா இருந்தீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு முழுமையாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஆரம்பிக்கிற சில காரியங்கள் வந்து மற்ற மனுஷங்களுக்கு முன்னாடி அது அற்பமா இருக்கலாம். அட இவன் என்னடா இதை பண்றான், அட என்னடா இவன் இதை செய்யறான் அப்படின்னு சொல்லி அற்பமான காரியமா இருக்கலாம். உங்க நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்தை பார்த்து எல்லாரும் ரொம்ப அற்பமா உங்களை நினைக்கலாம். நீங்க செய்யறதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு என்னடா இதுல இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு பிஸ்னஸா, இதெல்லாம் ஒரு பெரிய படிப்பா, இதெல்லாம் ஒரு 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 தொழிலா அப்படின்னு நம்ம செய்யற எல்லா காரியத்தை குறிச்சு ரொம்ப அற்பமா என்றாங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலே யோபு எழுதின சரித்திர புத்தகம் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஆண்டவருடைய ஆரம்பம் அது அற்பமாதான் மனுஷங்க கண்களுக்கு தெரியும். என்னடா இது, இதுதான் இப்படிதான் இருந்துச்சு, இப்படிதான் இருக்குது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சுஜிப்பி மேட்ரு, இதெல்லாம் ஒரு தூசி அப்படின்னு அவங்க பார்க்கிற அளவுக்கு தான் அது அற்பமான ஒரு ஆரம்பமா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த அற்பமான ஆரம்பத்தை கர்த்தர் அதை எப்படி முடிய பண்ணுகிறார் தெரியுமா? சம்பூர்ணமா மாற்றுகிறார். நீங்க தொடங்கின ஒரு காரியம் மற்ற மனிதர்களுக்கு முன்பாக அற்பமா இருந்திருந்தாலும் கவலைப்படாதீங்க. மற்றவங்க உங்களை ரொம்ப ஏளனமா பேசினாலும் நீங்க கவலைப்படாதீங்க. மற்றவங்க இதெல்லாம் என்ன பெரிய விஷயமான்னு சொல்லி உங்களை குழப்பினாலும் கவலைப்படாதீங்க. காரணம், அதற்கு முடிவு அவங்க சொல்றாங்களே அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கும் எனக்கும் தெரியும். கர்த்தர் அந்த அற்பமான ஆரம்பத்தை சம்பூர்ணமா ஆசீர்வதிப்பார். நீங்க நினைக்கிச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு அது ஒரு பெரிய அற்புதத்தை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாலே செய்ய முடியும். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா சொல்றேன். ஆரம்பமா அற்பமா இருக்கிற ஆரம்பம், ஆனா கர்த்தர் அதுக்கு பின்னாடி ஒரு பிரைட்டான ஒரு எதிர்காலத்தை வச்சிருக்காரு. நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும், நீங்க படிக்கிற ஒவ்வொரு படிப்பும் மற்றவங்களுக்கு முன்னாடி பெருசா இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு பதவி கிடைக்கும் போது, ஒரு வேலை கிடைக்கும் போது, அதுல நம்ம செழித்து மேல வரும்பொழுது, நம்ம உயர்வடையும் போது, ஆனா நம்ம எப்படியோ என்னமோ நினைச்சோங்க, அவன் மேல வந்துட்டான்னு சொல்லி அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக ஆச்சரியமாய் சம்பூர்ணமாய் மாற்றுவார் ஆண்டவர். உங்க அற்பமான ஆரம்பத்தை மனுஷங்க கேவலப்படுத்துறாங்க, ஏளனம் பண்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. அதை கர்த்தர் பூர்ணமாத்துவார். நீங்க ஏழையா நீங்க இருக்கலாம், ரொம்ப கஷ்டத்துல இருக்கலாம், அவங்கள உங்களை பார்த்து ரொம்ப கேவலமா பேசலாம், வியாதிப்பட்டிருக்கலாம், சுகவீனத்தோடு இருக்கலாம், உங்களை பார்த்து ரொம்ப ஏளனமா பார்க்கலாம். பயப்படாதீங்க. கர்த்தர் வருகிற இந்த டிசம்பர் மாதத்திலே ஆண்டவர் உங்களை சம்பூர்ணமாய் ஆசீர்வதித்து அதை முழுமை அடைய செய்வாராக. விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் இருந்த நிலைமையில இருப்ப போவதில்லை. உங்க உங்க ஆரம்பம் அற்பமா இருக்கலாம், ஆனா முடிவை கர்த்தர் சம்பூர்ணமாய் டிசம்பர் மாதத்திலே செய்து முடிப்பாராக. இந்த நாள், இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. God bless you.